சச்சின் அவர்களுக்கும் விராட் கோலி அவர்களுக்கும் ரொம்ப க்ளோஸ் டு the heart யாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திர சிங் தோனி. ரோஹித் சர்மா சொல்லுவார், மகேந்திர சிங் தோனி இல்லைன்னா என் கெரியரே இல்லை, வேற வேற யாராக இருந்தால் தூக்கி போட்டிருப்பாங்கன்னு சொல்கிறாரு. விராட் கோலி சொல்கிறாரு, நான் டவுனாக இருக்கும்போது, நான் கேப்டன்ஷிப்பை விட்டு என்னை தூக்குனப்ப, நான் விட்டப்ப எனக்கு ஃபஸ்ட்டு மெசேஜ் அனுப்பி பேசினது மகேந்திர சிங் தோனின்னு சொல்கிறார், வேற யாருமே பேசலை அப்படின்னு சொல்லுவார். ஸோ அந்த மகேந்திர சிங் தோனி அவர்களுக்காக விராட் கோலியும் ரோஹித் சர்மாவும் வரக்கூடிய T20 World Cup, West Indies மண்ணில் நடக்கக்கூடிய T20 world cup, அந்த T20 world கப்பை வின் பண்ணி கொடுத்து தோனிக்கு நடந்த அந்த களங்கத்தை அழிக்கணும் அப்படின்றது தான் எனக்கு அச ஒரு கிரிக்கெட் ஃபேனாக, ஒரு தோனி வெறியனா தோணுன ஒரு விஷயம். வாழ்க்கையில் 20 வருஷமாக கிரிக்கெட் ஆடி இவ்வளவு கப்பு, பணம், புகழ் அடைஞ்சாலும் இன்றைக்கும் ஃபேன்ஸுக்காக அப்படி ஃபிட்டாக வந்து விளையாடணும்னு நினைக்கிறாரு பார்த்தீங்களா, அந்த டெடிகேஷன். ஸோ வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா வெற்றியில் இற்ற அழித்து வெறி இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த தோனி அவர்களுடைய டெடிகேஷன் மூலியமாக கற்றுக்கிட்டேன்.